கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியே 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 வாங்க, அப்படியே வாங்க, பிளேஸ் வாங்க வாங்க வாங்க.
வெங்கடேஷ் முன்னாடி ரெடி பண்ணு. வெங்கடேஷ் முன்னாடி முன்னாடி.
ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும்.
உள்ள போய் நல்லா உள்ள போய் பின்னாடி நிக்கிறாங்க.
அவர் நிக்க சொல்றேன். அவ்வளோ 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 அவ்வளோ. பெரிய பிளேட், பெரிய பிளேட், பெரிய பிளேட், பெரிய பிளேட். ஹைட்டா எவ்வளோ ஏத்துறது?
வா வாமா வாமா. வழி வழி விடுமா. வழி விடு. வழி வழி. சூடாகுது, மேல கீழ போட்டுக்காதீங்க.
ரெண்டு ஃப்ரேம் கவர் பண்ணிக்கிறேன், ஃப்ரேம் கவர் பண்ணிக்கிறேன். ஆ ஓகே.
இல்லையா, சட்னியை ஓரமாக வைங்க. அதை வச்சா தான் சாப்பாடு வைக்க முடியும்.
நான் நானே கஷ்டப்பட்டு உள்ளே விட்டு கேட்டு ஃப்ரேம் உள்ள வச்சிருக்கேன். ஐடியா எத்தனை கீழே அவருக்கு
ஆ வாமா.
தூரத்துல போனா உங்க மறைச்சிப்பாங்களே, வேற என்ன பண்றது?
போதும்.
சொல்லிட்டீங்களா? இப்ப சுருக்கிட்ட பாருங்க, ஃப்ரேம் கரெக்டா வந்துச்சா?
ஓகே ஓகே ரைட்.
அவ்வளவுதான்.
வேணாம்.
ஃப்ரேம்ண்ணா, ஃப்ரேம் ஒண்ணா வேற
சொல்லா என்ன சொல்லா இல்லைண்ணா, தம்பி சாப்பாடு போட்டுக்கிறாப்புல, இன்னும் கிளம்பல. என்னண்ணா? ஆ, அவர் ஏசிஎஸ் போயிட்டார். ஏசிஎஸ் வந்து தம்பி பார்த்துட்டு தான் போனார். ஆ வேணாம் வேணாம். ஆ போடு போடு போடலாம் போடலாம். ஆ ஆ வாப்பா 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 வாப்பா. சட்னி வேணுமா? சட்னி வேணாம். ஆ வேணாம், போதுமா? ஆ வேணாம் வேணாம். வாப்பா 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 வேணாம். ம் வேணாம் வேணாம் வேணாம்.
சொல்லிட்டேன், அவர் கேட்க மாட்டேன். அண்ணா கொஞ்சம் ஃப்ரேம் மறைக்கிறேன், வேற ஒண்ணா கொஞ்சம்.
நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வாங்க, நான் உள்ளே போகிறேன்.
நான் அப்படி வந்துட்டா கவர் பண்ண முடியாது. ஆ சரி, ஆ ஆ அப்படி வாங்க.
உள்ளே போய்டும்ல.
நான் அங்கே போய் நிற்கல, இங்கே தான் நிற்கிறேன். கம்னுரு.
வாமா வாமா வாமா. வேணாம் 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 வேணாம். என்ன வாப்பா, டக்கு டக்குன்னு அனுப்பு. நோ, மழை பெய்யுது, டக்குன்னு அனுப்பு. ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பா, ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பலாம். ஆ வேணாம் வேணாம் வேணாம். அம்மா வாமா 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 வாமா. அண்ணா ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பு. அண்ணா ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பு. வா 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 வா. சொல்லலாம். என்னண்ணா அவங்களுக்கு?
கொஞ்சம் நவருங்கண்ணா,
ஆ
கொஞ்சம் நவருண்ணா அண்ணா.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் போனாங்க. சரி சரி.
அண்ணா கொஞ்சம் நவருண்ணா, அவர் பார்த்து
ஆ அதை அனுப்புகிறேன். ஆ வாமா வாமா வாமா. பா மழை பெய்யுது, அனுப்பு. ரெண்டு ரெண்டு அனுப்பு.
கொஞ்சம் இப்படி முன்னாடி போனேன், வேற ஒன்றும் இல்லைண்ணா.
கொஞ்சம் அப்படி திரும்ப என்ன எடுத்து. ஆ ஓகேவா? ஆ ஆ பார்த்துமா பார்த்துமா.
என்ன பண்ணுமா?
ஆ போதுமா, பார்த்து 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 பார்த்து. அண்ணா வாண்ணா, ஸ்பீடா வா, ஸ்பீடா வா.
சரி கொடுத்துறேன், கொடு கொடு.
மா பத்திரம் பிடிச்சிக்கோ. ஆ
நம்ம பெரிய பிளேட்டு
போதுமாம்மா, இன்னும் போதுமாம்மா, வெயிட் வெயிட். ஆ போதும் போங்க. அது ஏன் அரைகுறையாக போகிறீங்க? வாங்க. வாம்மா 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 வாம்மா.
மழை பெய்யுது பாரு,
மழை பெய்யுது.
ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், இப்போ கூட்டம் ஓடும் பாரு. குடு குடு குடு.
அண்ணா நீங்கள் போடுங்க. அண்ணா நீங்களாம் போடுங்கண்ணா, நீங்கள் போடுங்கண்ணா. இப்படி போயிடலாம். அண்ணா அந்த கேட்டு போகலாமா? ஐயா கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஆ போதும். சார் உங்க பேர் என்ன?
ரிஷி,
ரிஷி. எந்த படத்தில் நடிச்சிருக்கீங்க?
நான் அட்டுன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
அட்டு நான் வில்லனா பண்ணியிருக்கீங்களா?
ஹீரோ பண்ணியிருக்கேன். காதல் பசங்க, விருமன், ரைடு, டைனாசோர், ஒரு பதிமூணு படம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ. ஆனால் நீங்கள் அங்கே நின்று உங்களை பார்த்த ஃபேஸ் வாய்ஸ் அப்புறம் தான் சொன்ன ஒரு சினிமாவில் நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அட்டு அட்டு படமா சார்? அது அந்த பந்தில் கஞ்சா வச்சு எடுப்பாங்களே அதானே? ஆ அந்த படம் நான் ஒரு பந்தில். தம்பி தம்பி நில்லுப்பா, நான் உள்ளே போயிடுறேன். இருடா தம்பி, நான் உள்ளே போயிடுறேன். உள்ளே போகிறாங்களா அவங்க ஆஃபீஸ்க்கா? அங்கேயே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு.